Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருக்குமே இனிய ஆயுத பூஜை தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் விஜயதசமி தின நல்வாழ்த்துக்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஐஏஎஸ் அகாடமி லோகோ போட்டு தான் இருக்கும். ஸோ இன்று தான் நாங்கள் வந்து சென்னை ஐஏஎஸ் அகாடமியுடன் இணைந்து TNPSCக்கான வகுப்புகளை தொடங்க போறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான ஒரு முன்னேற்பாடாக அவர்கள் தான் நம்ம கூட சேர்ந்து இணைந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முழுசா பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். எதுக்காக அப்படின்னா உங்களுடைய காவலர் தேர்வுக்கான கனவுகள் ஈடேறுவதற்காக. ஸோ இப்போ நம்மளுடைய ஆயுத பூஜை விஷயம் சென்னை ஐஏஎஸ் அகாடமி மற்றும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இணைந்து நாங்கள் கூறிட்டோம். இதுக்கு மேலே TNPSCக்கும் ரெகுலராக அப்பப்போ நாங்கள் கிளாஸஸ் போடுவோம். யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட். ஸோ அதை பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? ஸோ காவலர் ஆவதற்கு சில சில விஷயங்கள். ஸோ காவலர் ஆவதற்கு என்னென்னலாம் தேவை, அதாவது ஜஸ்ட் மோட்டிவேஷன் மாதிரி தான். ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா படிக்கிறதுல நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எனர்ஜி டவுன் ஆகி 0% இருந்துச்சுன்னா மறுபடியும் சார்ஜ் போட்டு ஃபோனில் எப்படி சார்ஜ் ஏற்றிக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளையும் நம்ம சார்ஜ் ஏற்றிக்கிட்டா தான் உத்வேகத்தோட படிக்கவே ஆரம்பிப்போம். ஸோ அந்த ஒரு இதற்காக தான் இன்னைக்கு நான் வந்து ஒரு சின்ன வீடியோ போடுறேன். ஸோ இந்த விஜயதசமி தின நல்ல நாளில் எடுப்பது எல்லாமே வெற்றியில தான் போய் முடியும். விஜயதசமியில எது தொட்டாலுமே அது வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு புக் எடுத்து நல்லபடியா படிங்க. ஒரு 1 ஹவராவது கண்டிப்பா அது உங்களை வெற்றி சக்சஸ் தான் நோக்கி ரீச் ஆக வைக்கும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூங்குற எல்லாருக்குமே கனவு வரும். ஆமா தானே? தூங்குற எல்லாருக்குமே கனவு வரும். போலீஸ் என்பது உன் கனவு அப்படின்னா அதை நம்ம தூங்கி கனவுல நம்ம போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வர்றது மட்டும் போலீஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம் இல்லை. அந்த கனவை நோக்கி அந்த கனவுக்காக நீ ஃபியூச்சர்ல என்னெல்லாம் பண்ண போற, அந்த காக்கி யூனிஃபார்ம் டேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு காக்கி யூனிஃபார்ம் உன் மேல ஏறுறதுக்கு நீ என்னெல்லாம் முயற்சி எடுத்திருக்க, இதுதானே அந்த கனவை வந்து நீ நிஜமாக்குறதுக்கான ஒரு வழி. அதுதான் கனவு காணுங்கள் நம்மள சொல்லியிருக்காங்களே தவிர கனவுன்றது தூங்குற எல்லாருக்குமே வரும். அப்ப நீ எல்லாருலையும் ஒருத்தனா இருக்க விரும்புறியா, இல்ல அதுல தனித்துவமா இருக்க விரும்புறியா? நீ நினைச்ச அந்த ஒரு குறிக்கோளை எடுத்து அடையணும். அதே மாதிரிதான் சொல்றேன், எல்லாருடைய கேள்விக்கும் நீ பதிலா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரையும் உன்னை சுத்தி கேள்விகளா எழுப்புது. வேலைக்கு போலியா, என்ன பண்ற, எப்படி இருக்க, நீலாம் போலீஸ் ஆவியா, நீலாம் போலீஸ் ஆகிறதுக்கு லாக்கியா, எல்லாருடைய கேள்விக்கும் நீ பதிலா இருக்க. அதனாலதான் எல்லாரும் கேள்வியா இருக்காங்க. நீயே கேள்வியா மாறிட்டனா யாருடைய வாயிலும் கண்டிப்பா பதில் இருக்காது. எனக்கு கிடைக்காத வேலை வேற யாருக்கு, நான் போலீஸ் ஆகலைன்னா வேற யாரால போலீஸ் ஆக முடியும்? நீயாவே கேள்வியா மாறிட்டனா யார் வாயிலையும் பதில் இருக்காது உன்னை சுத்தி இருக்கவங்க கிட்ட. ஓகேவா? சோ வாழணும்ன்றது ரொம்ப முக்கியம்தான். ஆனா சுயமரியாதையோட வாழணும்ன்றது ரொம்ப முக்கியம் இல்ல. எப்படி வாழறோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு சுயமரியாதையோட நம்ம வாழ்ந்திருக்கோன்றது தான் வந்து நம்ம ஃபியூச்சர்ல நம்மளே திரும்பி பார்க்கும்போது நமக்கு ஒரு அடையாளமா இருக்கும். அப்ப சுயமரியாதையோட வாழணும்ன்றது இந்த காலகட்டத்துல ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அந்த சுயமரியாதை வேணும்னா உனக்கான அடையாளத்தை நீ தான் உருவாக்கிக்கணும். உனக்கான அடையாளம் எப்ப உருவாகுது? நீ ஒரு தனியா இன்கம் சம்பாரிச்சு நீ இந்த சமுதாயத்துல உன்னுடைய காசை கொடுத்து எதுனா ஒண்ணு வாங்கும் பொழுது உனக்கான அடையாளத்தை நீ உருவாக்கிக்கிற. அது காசை கொடுத்து வாங்குறதோட மட்டும் இல்லாம உன்னை சுற்றியுள்ளவர்கள் மதிக்கக்கூடிய விதத்திலையும் நீ உன்னுடைய அடையாளத்தை உருவாக்கிக்கிற. யாரால முடியாது முடியாதுன்னு உன்னை தூத்துனாங்களோ அவங்க முன்னாடி நீ முடியும் அப்படின்னு சாதிச்சு காமிக்கிறது தானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில கண்டிப்பா நீ சாதிப்பேன்றது உன்னுடைய மனசு அறிஞ்சுதான் இந்த 3552 போஸ்டிங் வந்தாலும் இதுல கண்டிப்பா எனக்கு ஒண்ணு இருக்குன்னு தான் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டேன். இந்த 3552 பேருக்கு தான் கிடைக்க போகுது. ஆனா அதுக்குன்ட்டு நான் முயற்சி போடாமையே எனக்கு அதுல கிடைச்சிடும்னா கிடைச்சிடுமா? கண்டிப்பா முயற்சி போட்டவங்களுக்கு தானே வேலை கிடைக்கும். அதாவது கடவுளும் பாப்பாருமா, முயற்சி போட்டவங்களுக்கு கொடுக்கலாமா முயற்சி போடாதவங்களுக்கு கொடுக்கலாமான்னு அவரும் யோசிப்பார்ல. அதிர்ஷ்டம் நம்மள கூட கூட்டிட்டு வருமே தவிர நமக்கு வேலையை வாங்கி தந்துடாது. வெற்றின்றது எதை நோக்கி போனா பண்ணா அந்த கடின உழைப்பை நோக்கி தான். அதிர்ஷ்டமும் கடின உழைப்பு ரெண்டுமே இருந்தா மட்டும்தான் நமக்கு அந்த வெற்றின்றது நம்ம கையில கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி கனியா அமையும். அதனால தயவு செஞ்சு இந்த நல்நாள்ல எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க கையில இருக்கு. எட்டிவிடும் தூரத்தில் தான் வெற்றி உள்ளது. அதை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. கண்டிப்பா பறிச்சுட்டு நாங்க போலீஸ் ஆயிட்டோம் சார் அப்படின்னு நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தையில தான் முப்படை பயிற்சி மையத்தினுடைய சந்தோஷமே அடங்கி இருக்கு. அதை மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க கைஸ், ஓகேவா? ஸோ எல்லாமே உன்னை சுத்தி இருக்கக்கூடிய எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அதற்கு நீங்க இனிமே பதிலா இருக்காதீங்க. நீங்களே கேள்வியா மாத்திட்டு அவங்க வாயெல்லாம் அடைக்க பாருங்க. வாழுங்க, சுயமரியாதையோட வாழுங்க, ஓகேவா? இந்த இனிய திருநாளில் உங்க எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.